புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல சென்னை அடைந்துள்ள அந்த வளர்ச்சியை வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. சென்னை அந்த அளவிற்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறது. வளர்ச்சி அடைந்த சென்னையினுடைய வரலாற்றை கழக அரசினுடைய பங்களிப்பை தவிர்த்துவிட்டு நாம் எழுத முடியாது. இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய பல்வேறு மேம்பாலங்கள், மெட்ரோ ரயில் திட்டம், போக்குவரத்து கட்டமைப்பு, குடிநீர் திட்டங்கள் இவை எல்லாமே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்னை மேயராக இருந்தபொழுது செயல்படுத்தப்பட்டவை. அன்றைக்கு மேயராக சென்னை எப்படியெல்லாம் வளர வேண்டும் என்று உழைத்தாரோ, திட்டங்களை தந்தாரோ, அதே உணர்வோடு தான் இன்றைக்கும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சென்னையுடைய வளர்ச்சிக்கு தனி கவனம் செலுத்தி வருகின்றார்கள். தந்தையாக இருந்து உங்களுக்கான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து செயல்படுத்துவார்கள். உங்கள் வீட்டில் உள்ள ஒரு அண்ணனாக நானும் உங்களுக்கு என்றும் துணை இருப்பேன் என்று கூறிக்கொண்டு இந்த இனிய விழாவிலே உங்களை எல்லாம் சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி என்பதையும் கூறிக்கொண்டு சென்னை மாநகராட்சியுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இன்னும் அதிகமான திட்டங்களை நம்முடைய அரசு தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டே இருப்பதையும் இந்த நேரத்திலே உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.